ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா குடமிளகா பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மூணு குடமிளகா எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், பச்சை மிளகா எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், உப்பு, மிளகுத்தூள், அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நான் எண்ணெய் போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டுடுறேன். போட்டு இது கூட நல்லா ஒரு ரா ஸ்மெல் போகணும் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம என்ன போடணுமோ ஸோ அதெல்லாம் போடணும். இப்போ வந்து நான் குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ வந்து அது போட்டுடுறேன். போட்டு லைட்டாக தான் நான் வந்து பாயில் பண்ணுவேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுவேன்னா அது வந்து கொஞ்ச நேரத்துலேயே சொத சொதன்னு ஆகிடும். நம்ம கொஞ்ச நேரத்துலேயே வதக்கி எடுத்துட்டால் அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து உப்பு, மிளகுத்தூள் இது ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து இறக்கிட வேண்டியதான். இதை மிக்ஸ் பண்ணிட்ட உடனே தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.